Theni nenthiram. Theni நேந்திரம்ன்றது எப்படி இருக்குமா?
அது இப்போ தார் பெருசாக வரும்.
தார் பெருசாக வரும். சரிங்கம்மா. இப்போ கன்று எடுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
ஆமாம்,
இது எப்படி எடுக்கிறாங்க, இது எப்படி வெட்டுறாங்க?
இப்படித்தான் எடுக்கிறதுங்க.
ஆ
கன்று கடப்பாரை போட்டு எடுப்பாங்க.
சரிங்க.
அப்புறம் நீ கொண்டு நட்டுறது இது மாதிரி.
ம் கொண்டு போய் அப்படியே நடுறது தான்.
ஆமாம், குழி தோண்டினா நட்டுறது தான்.
அந்த ஆ மேலே இருக்கிறத மட்டும் கட் பண்ணிவிட்டு
கட் பண்ணி சீவுவாங்க அந்த வேரை.
ஆ மொத்தமாக வாங்கிட்டு போயிடுவாங்களா இல்லை?
ஆமாம், ரேட் கன்று கணக்கு தான். கன்று அஞ்சு ரூபா.
கன்று கணக்கு தான். கன்று அஞ்சு ரூபா. ம் எத்தனை பக்க கன்றுகள் வருமா அது?
ம், அது வருங்க ஒரு இருபது கன்றுக்கு மேலேயே வரும்.
இருபது வரும். பரவாயில்ல.
தோண்டிக்குது, இப்போ தோண்டுறது போகவே இருக்குது வருங்க.
ம் அது ஒரு அளவான கன்று தானே?
ஆமாம், மீடியமான கன்று தான் எடுப்பாங்க.
அதை எடுத்து மீடியமாக சின்னதாக விட்டுருவீங்க, பெருசையும் விட்டு.
ஆ, பெருசு முட்டுருவாங்க. அது ஒரு தடவை எடுப்பாங்க பெருசெல்லாம்.
ம்
அப்புறம் மறுபடியும் பொடியாக்குறதெல்லாம் ஒரு தடவை எடுப்பாங்க.
ம் அடுத்து என்ன பண்ணுவீங்க இதுக்கப்புறம்?
ஊனி இதுதான் ஊனியாச்சு வருங்க வாழைக்கன்று.
ஓ சரி சரி. இப்படியே Right right.
புதுசாக ஊன்னது இது.
ஆ ஆ இது வாழை கன்று கேட்குறாங்க, அது எங்கேனாலும் அனுப்பி விடுவீங்களா கேட்குறவங்களுக்கு?
ஆ ஆ, அதை கேரளாவெல்லாம் கொண்டு போவாங்க.
உங்களோட ந கேரளாவும் போகுது. ஆ
ம், இனி இவி தோண்டியானா மீதி இருக்கிறதெல்லாம் அவிதான் வந்து தோண்டுவாங்க.
தேனி nenthiram. ஆ உங்களோட நம்பர் சொல்லிடுங்களேன், யாருக்காவது கன்று தேவைப்பட்டுச்சுன்னா கூப்பிடுவாங்க.
ஆ சரி.
ம் ம் ம்
தொண்ணூற்றேழு தொண்ணூத்தொன்று இருபத்தொன்று எழுபது பத்து.
சரிங்கம்மா.